ஆனா என்ன நடந்திருக்கிறது?
පිල්ලයන්ට බය වෙන්න වෙලා තියෙනවා.
பிள்ளையானுக்கு பயப்பட வேண்டி வந்திருக்கிறது.
එහෙම කොහොමද?
அது எப்படி?
මතක තබා ගන්න.
ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
அநியாயமாக இந்த யூனிவர்சிட்டி பிள்ளைகள்லாம் கொண்டு போய் ஒரு வன்முறையில் ஈடுபடுத்துகிற ஒரு கட்சி அது.
தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில்
සියලු වතුර හමුදා නිරායුධ කරනවා.
இருக்கின்ற அனைத்து ஆயுதங்களும் களையப்படும்.
அவங்க தான் எங்களுக்கு முதல்ல ஆயுதம் தந்தவங்க. அதுபோல் என்னட்ட ஆயுதம் கேட்டவங்க மக்களை சுடுறதுக்கு நான் கொடுக்கல.
குடித்து விட்டு சிறைசாலைக்கு சென்று
පිස්තෝල හිරකරුවන් පෙළගස්සලා
அவர் குற்றவாளிகளை அப்படியே மண்டியிட வைத்து
තරුණයන්ගේ ඔළුවට පිස්තෝලයක් තිබ්බා.
இளைஞர்களின் தலைக்கு துப்பாக்கியை வைத்தார்.
නේද? දෙමළ තරුණයන්ගේ.
தமிழ் இளைஞர்களுக்கு.
அவங்க தான் ஒரு பிரபலியமான ஆயுத குழு. அதே போல் தமிழக விடுதலை புலிகள் கட்சி ஆரம்பத்தில் எங்களுக்கு ஆயுதம் தந்தவங்க தான், எங்கள்கிட்ட ஆயுதம் கைமாறினது அவங்க தான்.
மொட்டு கட்சி ரணிலுக்கு ஆதரவு அளிப்பதாக இன்னும் வாக்குறுதி அளிக்கவில்லை.
මහින්ද රාජපක්ෂ
மஹிந்த ராஜபக்சவன் கேட்டால் இன்னும் தீர்மானம் ஒன்று எடுக்கவில்லை என்று கூறுகின்றார். பசில் ராஜபக்சவன் கேட்டால் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என்று கூறுகின்றார். தீர்மானம் எடுத்தவர்கள் சிலர் இருக்கின்றார்கள்.
කවුද?
யார்?
මහින්දානන්ද අලුත්ගමගේ රනිල්ට සහාය දෙන්න තීන්දුවක් අරන්.
மஹிந்தானந்த அலுத்கமை அவர்கள் ரணிலுக்கு ஆதரவு அளிப்பதாக குறிப்பிட்டார்.
දන්නවනේ කවුද කියන්නේ?
யார் என்று தெரியும் தானே அவர்?
ලෝහන් රත්වත්තේ
ரொஹான் ரத்வத்தை
රනිල්ට සහාය දෙන්න තීන්දුවක් අරන්.
ரணிலுக்கு ஆதரவு கொடுக்க தீர்மானித்திருக்கிறார்.
මතකද?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
බන්ධනාගාර ඇමති ඉන්න කාලේ
அவர் சிறைசாலைகள் அமைச்சராக இருக்கும் போது
බීලා බීලා රෑ බන්ධනාගාරයට පැනලා
குடித்து விட்டு சிறைசாலைக்கு சென்று
පිස්තෝල හිරකරුවන් පෙළගස්සලා
அவர் குற்றவாளிகளை அப்படியே மண்டியிட வைத்து
තරුණයන්ගේ ඔළුවට පිස්තෝලයක් තිබ්බා.
இளைஞர்களின் தலைக்கு துப்பாக்கியை வைத்தார்.
නේද? දෙමළ තරුණයන්ගේ.
தமிழ் இளைஞர்களுக்கு.
එයා සහාය දෙනවලු රනිල්ට වෙනසක් වෙනුවෙන්.
அவர் ரணிலுக்கு ஆதரவு கொடுப்பாரா மாற்றத்துக்காக? இந்த மட்டக்களப்பில் சில பிரதேசங்கள் என்ன நடந்திருக்கிறது? மக்களை பயமுறுத்துகின்ற ஒரு அரசியல் இருக்கிறது. ஆசிரியர் ஒரு கதைப்பதற்கு பயப்படுகின்றார், அரச உத்தியோக கதைக்க பயப்படுகின்றார்.
රාජ්‍ය
இது என்ன அரசியல்? இது நாட்டு மக்களுக்கு ஒரு உரிமை இருக்கிறது. நான் தாங்கள் விரும்பிய ஒரு அரசியலை செய்வதற்கு, அந்த அரசியலுக்காக வேலை செய்வது, அந்த அரசியலுக்காக முன்னுரிமை கொடுப்பதற்கு. ஆனா என்ன நடந்திருக்கிறது? பிள்ளையானுக்கு பயப்பட வேண்டி வந்திருக்கிறது. அது எப்படி? ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் இருக்கின்ற அனைத்து ஆயுதங்களும் களையப்படும். அப்படி செய்ய இயலாது. ஒரு கூட்டம் நீதி சட்டத்துக்கு முரணாக அரசியல் செய்வதை நாங்கள் அனுமதிக்க வேண்டுமா? அரசியல் அரசாங்கத்தின் ஆதரவோடு அவ்வாறு செய்வதற்கு நாங்கள் இடமளிக்க வேண்டுமா? நீங்கள் விரும்பிய ஒரு அரசியல் கட்சிக்கு வேலை செய்வது உங்களது உரிமை. வேறு யாருக்கும் அதை அதில் தலையிட முடியாது. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒன்றின் கீழ் இவ்வாறான குழுக்களை முழுமையாக
මතක තබා ගන්න.
කරන්න ඕන. එම.
கட்டுப்படுத்துவோம். அது அவசியமான ஒன்றாக இருக்கிறது.
நீங்கள் மட்டக்களப்பு மக்களை அச்சுறுத்தலாகவும் உங்களோட ஆயுதம் இருப்பதாகவும் இந்த ஆயுதங்கள் களையப்பட போவதாகவும் அவர் உங்களை குற்றம் சாட்டிருக்கார்.
ம்
இதை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
அனு அனுரகுமார திசாநாயக்குக்கு மண்டை கொலதாயத்தை நினைக்கிறேன். அவர்கிட்ட சொல்லுங்க, அவங்க தான் எங்களுக்கு முதல்ல ஆயுதம் தந்தவங்க. அதுபோல் என்னட்ட ஆயுதம் கேட்டவங்க மக்களை சுடுறதுக்கு நான் கொடுக்கல. அதால் அவர் தலைவராக இருக்கல, வேறு ஆள் தலைவராக இருந்தவங்க மட்டக்களப்பு வந்து பொறுப்பாக கலைக்க போட சொல்லுங்க. அவர் ஜனநாயகம் வந்தால் தேடி பார்க்கட்டும். அதால் ஜேபிக்கு சொல்கிற விஷயம், அனுரகுமார திசாநாயக்க நேற்று வந்து நாங்கள் அச்சுறுத்தல் பண்ணுறோன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆகக்கூட வாக்கெடுத்து தான் இருக்குது.
அப்போ அவர் ஜனநாயகத்தை பற்றி கேட்கிறாள், யோசிச்சு பொறுப்பான தலைவராக கதைக்க பழக போகணும். அதே போல் இந்த நாட்டை தீக்குள்ளே தள்ளி அநியாயமாக இந்த யூனிவர்சிட்டி பிள்ளையெல்லாம் கொண்டு போய் ஒரு வன்முறையில் ஈடுபடுத்துகிற ஒரு கட்சி அது. இந்த நாட்டை அழிக்க நினைக்கிற ஒரு தலைவர் வந்து எங்கட மண்ணில் வந்து அப்படி பேசினதை கவலை அடைகிறார். அவங்க தான் ஒரு பிரபலியமான ஆயுத குழு. அதே போல் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஆரம்பத்தில் எங்களுக்கு ஆயுதம் தந்தவங்க தான், எங்களோட ஆயுதம் கைமாறினதவங்க தான். முன்ன அந்த ஆயுதங்களை தேடி இருக்கிறதுக்கான ஏற்பாடு செய்ய சொல்லி அனுரகுமார ஜனநாயகத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.